Okay. Woo! Okay. Woo! Okay. Woo!
பஞ்சு மிட்டாய் மூஞ்சி எல்லாம் பஞ்சு பஞ்சு ஆக்க போறான், அடிச்சு நொறுக்க
குமாரே, அடி காலை ஓடி அவன.
5 காசு 10 காசு ஆக்க போறான், நத்தி காசு பறக்க விக்கிற பங்கு நொறுக்கி எரிஞ்சிருண்டா.
I think police
முறைச்சா பகச்சா வயிறு எரிஞ்சா அடிச்சா புடிச்சா எதுக்கும் துணிஞ்சா பதிலடி கொடுத்துட்டு உன்னை வெல்லுவான், பகைவனும் கூட இவன் பலம் சொல்லுவான்.
hero.
ஏய் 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 ஏய்,
கில்லி கில்லி தெரிக்கணும்.
அடிதடி கஞ்சிறது பழக்கம் இல்ல, அதிரடிக்கென்று மிக பஞ்சம் இல்ல. சரவெடி கொளுத்துன தப்பு இல்ல, சொல்லி சொல்லி அடிச்சது கணக்கே இல்ல. யாரு வந்து நின்னா இறங்கி அடிக்கும் கண்ணு, யாருக்குமே இல்லாத கெட்ட பழக்கம் ஒண்ணு.
ஏய் வக்கீல் பாண்டி.
யாரு வந்து நின்னாலும் இறங்கி அடிக்கும் கண்ணு.
ஐ எம்எஸ் அப்ப ஹெலிகாப்டர் தான்.
சொன்ன சொல்ல பாக்குறது கண்ணியந்தான், இவன் நல்லவங்க சேர்த்து வச்ச புண்ணியந்தான்.
Love you.
யாரா யாரா இவன் ஊரை கேட்டா தெரியும், வர முன்ன வந்து நின்னு பாரா புரியும். கூரா நிக்கும் கத்தி கண்ணுக்குள்ள மேலேறும்.
அடி தூரத்துல நிக்கிறேன்.
Pull up in the middle with a little bit of rage and a gas full of engine. Gotta put a cap on my angle.
எட்ரா பார்க்கலாம்.
Gotta handle this whole situation. How the hell did I end up here? Third eye blind, I third I see clear. Every money making machines corrupt and violent.
இப்ப சொல்லு, குழாயில தண்ணி வருமா வராதா?
Only reason you and me with the what we go flow. Conquer evil man's game. We don't wanna play, we don't wanna play. Used to get by doing video for the main. Now when life has come my way. Shut down this
கரண்ட் வருமா வராதா?
லைன் போகுதுண்ணே.
ஹலோ,
நிழல் வேண்டும் போது மரம் ஒன்று உண்டு, பகை வந்த போது துணை ஒன்று உண்டு.
சிறப்பு, மிக சிறப்பு.
விளக்கொன்று உண்டு.
5 ரவுண்டு சுட்டு எனக்கு எதுவுமே ஆகலையே. எனக்கு என்னமோ அந்த புல்லட்ல உன் பேர் எழுதிருக்குமோன்னு தோணுது. வேண்டாம்ல, கன்ஃபார்ம் பண்ணிடுவோமா? கோட்டை வீரன், பயப்படாத மாதிரி நடிக்கிறவனுக்கு பேரு வீரன் இல்லடா. பாயானா என்னன்னு தெரியாதவனுக்கு பேர் தான்டா வீரன். எனக்கே துப்பாக்கி. என் பேர் எழுதின புல்லட்டு என்கிட்ட தான் இருக்கணும்.